இன்னொரு சைடு தைக்கும் பொழுது பட்டியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? நான் இப்போ எப்படி தைக்கிறேனோ அதே மெத்தட்லேயே கண்டிப்பாக நம்ம வந்து தைக்கணும். தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அடியிலையும் கைப்பகுதியும் கரெக்டாக நேர் நேராக வருதான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ஆரம்பிக்கும் போது கெட்டி தையல் போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், துணியை வந்து இழுக்காமல் இது போல் பொறுமையாக ரெண்டு துணியையுமே நார்மலாக தான் வச்சு தைக்கணும். இந்த சைடில் வந்து எத்தனை இன்ச்சு இருக்குன்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக பாருங்கள், ஒரு 2.5 இன்ச்சு இருக்குது. அதே அகலத்தையுமே இந்த சைடு ஒரு 2.5 இன்ச்சுக்கு கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து இணைச்சிக்கலாம். இந்த மாதிரி தச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரே அளவாக சேமாகவே வரும், ஏற்றி இறக்கி வராது. பாருங்க, துணியை இழுக்காம அப்படியே நம்ம வந்து வச்சு தைக்கணும். இப்போ ஒன் சைடுக்கு கை சுற்றளவு மார்க் பண்ணியிருந்தோம், அதே அளவை இந்த சைடுமே கரெக்டாக சேமாக வச்சுட்டு அழகாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே நேராக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். முடிக்கும் போது கெட்டி தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ சைடு தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இதோட அளவுகளை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிளஸ் சிம்பல் பாருங்க, நம்மளுக்கு அழகா கரெக்டாக மேட்சாகவே இருக்கு. இந்த சைடுமே பாருங்க, லேசாக ஒரே ஒரு நூல் மட்டும்தான் ஏற்றுன மாதிரி இருக்கு, ஒரே ஒரு நூல். அதனால் நம்மளுக்கு இதில் ஒன்றும் கணக்கு கிடையாது. ஓகேங்களா? ஒரே ஒரு நூல் ஏற்றி இறக்கி இருந்தால் நம்மளுக்கு கணக்கு கிடையாது. ஓகேங்களா? அதிகமாக ஏற்றி இறக்கி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அளவு பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவுக்கான அளவு தான் பார்க்க போகிறோம். இடுப்பு சுற்றளவு பார்க்கும் பொழுது தையலுக்காக ரெண்டு சைடுமே அரை அரை இன்ச்சு விட்டுறலாம். அந்த வளையப்பட்டியை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு அந்த லைனை ஒட்டியே கரெக்டாக வைக்கணும். சுற்றளவு மட்டும் நம்மளுக்கு சரியாக இருந்தாலே போதுமானது. தையலுக்கு நேர் நேராக வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு தேவை இடுப்பு சுற்றளவு மட்டும் கரெக்டாக இருந்தாலே போதுமானது. ஓகேங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மட்டும் நம்மளுக்கு கூடுதலாக இருக்குது. ஆல்ரெடி அரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டுருந்தோம், அது போக எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு மட்டும்தான் இடுப்பு சைடு நம்மளுக்கு கூடுதலாக இருக்குது. அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அளவு பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த சைடுமே அரை அரை இன்ச்சு நம்ம தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம்.